வேற ஏதாவது சந்தேகம்?
பிரதர், பயிற்சியில எதுவும் சந்தேகம் இல்லை.
ம்.
எனக்கு வந்து ரெண்டாவது பையனும் ரெண்டுமே சிசேரியன் தான். ரெண்டாவது பையன் பிறந்ததுக்கு அப்புறமா இந்த இடுப்புக்கு கீழே இந்த குத்து வச்சு உட்காருவோம் இல்லைங்களா இந்தியன் டாய்லெட்ல, அந்த மாதிரி உட்கார முடியாம போச்சு.
ம். ம்.
நான் என்ன நினைச்சேன், இந்த நம்மளுடைய இந்த டாஸ்க் எல்லாம் பண்ணும்போது அது ஓரளவுக்கு சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா இப்பயும் அது வந்து சரியாகல. ஒருவேளை அந்த 3 டேஸ் ஃபாஸ்டிங் முடிச்சா இது வந்து ரெக்கவரி கிடைக்குமா?
ம். நம்மளால கரெக்டாக சொல்ல முடியாது அதுக்கு ரெக்கவரி கிடைக்கும்ட்டு. நீங்கள் அதை முயற்சி எடுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா தேங்காய் எண்ணெய், செக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா பிரதர், சொல்லியிருக்கீங்க, எடுத்துட்டு இருக்கேன். ஆயில் பாத்தும் வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துட்டு இருக்கேன்.
ம். தினமும் சன்லைட்ல நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்க பிளான் பண்ணுங்க.
ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்க முடியுது பிரதர். வெளியில துணி காய வைக்கிறது, போறது வரதுன்ற மாதிரி ஹாஃப் அன் அவர் இருக்கேன்.
ம்.
1 ஹவர்ன்றது வந்து லீவ் நாள்ல மட்டும் தான் முடியுது.
சரி, அப்போ கொஞ்சம் அதிக நேரம் இருக்க முயற்சி பண்ணி பாருங்க. ஓகேங்களா?
Okay brother, okay.
அப்புறம் எள்ளு, உளுந்து இதில் செஞ்ச தின்பண்டங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. தானிய பால், கேழ்வரகு, கம்பு, கோதுமை, நிலக்கடலை இதெல்லாம் பால் எடுத்து குடிக்கலாம்.
அதுதான் எனக்கு பதமா அது எடுக்க தெரியல. மிக்சியில முதல் நாள் இரவு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அரைச்சி கொதிக்க வச்சு குடிக்கணும்.
கொதிக்க வைக்கக்கூடாது, பச்சையாவே குடிக்கணும்.
Okay okay. கேழ்வரகு கூட, கேழ்வரகு கோதுமை கூட பச்சையாவே குடிக்கலாம்.
எல்லாமே பச்சையாவே குடிக்கணும். கொதிக்க வச்சோன்னா அதில் இருக்க மருத்துவ குணமே போயிடும். வெறும் சாப்பாடு மாதிரி தான் இருக்குமே ஒழிய அது நிறைய உயிர் சத்துக்கள்லாம் போயிடும்.
இனிப்பு உப்பு ஏதாவது சேர்த்துக்கலாமா இல்ல அப்படியே குடிச்சிடலாமா?
நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஏலக்காய் இல்லை சுக்கு பொடி அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு மந்தமா இருக்க தன்மை இருக்காது.
சரிங்க சரி. சரிங்க பிரதர். ஓகே பிரதர், இதை நான் செஞ்சு பார்க்க.
தானியப்பால் எல்லாரும் எடுத்துக்கலாமா?
எல்லாருமே எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்க, 6 மாச குழந்தைங்களுக்கு கூட அது கொடுக்கலாம் நம்ம. ஏன்னா தானியங்களை நம்ம பெரும்பாலும் சமைச்சி அரைச்சி இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அது இந்த மெத்தட்ல நம்ம எடுத்துக்கிறப்ப அதோட பலன் வந்து அப்படியே நமக்கு முழுமையா வந்து சேரும்.
தானிய பால் ரெடி பண்ணா எவ்வளோ ஹவர்ஸ்க்குள்ள எடுத்துக்கணும்?
ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அது புளிப்புத்தன்மை மாற ஆரம்பிச்சிடும்.